விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இது வந்து KL SPICES, Kerala ஸ்பைசஸ்ங்க. நம்ம ஸ்பைசஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம அக்ரிகல்ச்சர் சேனலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே ஸ்பைசஸை வந்து நல்லா எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். என்றைக்கு நம்ம ரியல் எஸ்டேட் பண்ண ஆரம்பித்தோமோ அன்றைக்கி பிஸ்னஸை கம்மி பண்ணிட்டோம். ஆனால் இப்போ இதுக்குன்னு பிரத்யேகமாக கிட்டத்தட்ட பிரம்மாண்டமாக பண்ணுறதுக்கு உண்டான முயற்சியில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளை பொறுத்தவரை நீங்கள் யூடியூப்பில் உழவரின் குரல், ஃபேஸ்புக்கில் உழவரின் குரல், அப்புறம் பார்த்தீங்கன்னா KL property, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் வந்து பேஸ் வந்து பார்த்திங்கன்னா கேரளா இடுக்கி டிஸ்ட்ரிக்ட், அதாவது நம்ம தேக்கடி குமுளி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சரௌண்டிங் தான். அங்கே தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு தோட்டம்லாம் இருக்குது. எங்களோட முதன்மையானதே ஏலக்காய் விவசாயம் தான். ஏலக்காய், மிளகு, கிராம்பு. நாங்கள் இந்த ஏரியாவில் உற்பத்தி ஆகிற பொருளை டைரெக்டாக என்ன பண்ணுறோம், உங்களுக்காக விற்கிறோங்க. அதில் நிறைய பொருட்கள் வந்து இங்கே பிரதானம். நம்மக்கிட்ட வந்து ஸ்பைசஸை பொறுத்தவரை எல்லாமே இருக்குங்க. நாங்கள் இதை வந்து பிரம்மாண்டமாக ஆஃபீஸெல்லாம் போட்டு பண்ணலைங்க. ஆனால் அதுக்குண்டான முயற்சி போயிட்டுருக்கு. இப்போதைக்கு எங்கள் தோட்டத்தில் உற்பத்தி ஆகிறத நாங்கள் வீட்டில் இருந்து என்ன பண்ணுறோம், உங்களுக்காக அனுப்புகிறோம். எங்களுக்கு பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஏலக்காய், மிளகு ஹோல்சேல் நாங்கள் வந்து உற்பத்தி ஆகிறத அப்படியே ஹோல்சேலருக்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம். பட் இருந்தாலும் அதில் இருக்கிற தரமான பொருளை உங்கள் உணவுக்காகவே உங்கள் வீட்டுக்காகவும் நாங்கள் அனுப்புகிறோங்க. எங்ககிட்ட நிறைய பொருட்கள் இருக்குது. நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்களுக்கு ஹாய் கொடுத்தீங்க அப்படின்னா எங்களோட ப்ரைஸ் லிஸ்ட் வந்து அனுப்புவோம். ப்ரைஸை பொறுத்தவரை ஒவ்வொரு நாள் மார்க்கெட் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே தாங்க இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குங்கிலியம் தெல்லி சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சாம்பிராணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் சொல்ல மாட்டாங்க, ஓமன் நம்ம ஊரில் வந்து ரொம்ப குறைவாக தான் மரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் பிரதானம் வந்து குங்கிலிய மரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். கருப்பு குங்கிலியம், வெண் குங்கிலியம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது, அது ஒரு மரம். அந்த மரத்தில் தெல்லி மரம்னு சொல்லுவோம் கேரளாவில். அந்த தெல்லி மரத்தில் வரக்கூடிய பால், எப்படி நம்ம வந்து ஒரு பலா மரத்தை கொத்தி விட்டிங்கன்னா வெள்ளை கலரில் பால் வரும், ரப்பர் மரத்தை கொத்தி விட்டால் ரப்பர் பால் வரும். அதே மாதிரி இந்த தெல்லி மரத்தில் ஒரு பால் வரும், ஒரு பிசின் வந்து வரும். அது அப்படியே காயிறப்ப என்ன ஆகும்னா அப்படியே இந்த மாதிரி கல்லு கல்லாக ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கல் இதுக்கு பின்னாடி பார்த்தா தெரியும், மரத்துலேருந்து உடச்ச மாதிரி இருக்கும். இதை என்ன பண்ணுவாங்கன்னா காஞ்சதுக்கப்புறம் வெட்டி எடுத்து இதை நம்ம பொடி பண்ணி அப்படியே சாம்பிராணி மாதிரி போட்டோம்னு வச்சுக்கோங்க. இது ஆக்சுவலாக சாம்பிராணி தாங்க, குங்குளியம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அப்படி ஒரு நல்ல ஒரு அமைதி கொடுக்கும். இது வந்து இப்போ மொத்தத்தில் நம்ம வந்து பிரார்த்தனைக்காக பண்ணுவோம். அது போக நிறைய மெடிசன் வேல்யூ வந்து உள்ளே இருக்குது. அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு அமைதியை வந்து கொடுக்கும்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ரா மெட்டீரியலான தெல்லி, குங்குளியம், சாம்பிராணி, ஸோ இந்திய சாம்பிராணி எதனாலும் எடுத்துக்கலாம். இதை பொறுத்தவரை ரா மெட்டீரியலுங்க. இது வந்து ஒரிஜினல் அப்படியே மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய தெல்லி நம்மக்கிட்ட எப்பயுமே கிடைக்குங்க.
மழைக்காலங்களில் கிடைக்க வாய்ப்பு இல்லை, வெயில் காலத்தில் கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி என்ன பண்ணணும்னா உடச்சி நல்லா பொடி பண்ணி நீங்கள் எப்படி நம்ம சாம்பிராணி போடுறீங்க அதேமாதிரி போட்டிங்க அப்படின்னா மைல்டாக, அதாவது புகை குப்பு குப்புலாம் வராது, மைல்டாக நல்ல ஸ்மெல் கொடுக்கும். அவ்வளவு இதாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பையனுக்கெலாம் நான் வீடியோஸ் போட்டிருப்பேன். சின்ன வயசில் இருக்கிறப்ப இதை வச்சு தான் நாங்கள் ஆவி பிடிப்போம். இதில் என்ன பண்ணுவோம்னா இதை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு அப்புறம் எள்ளுன்னு நினைக்கிறேன் இதெல்லாம் போட்டு ஆவி பிடிக்க வைப்போம். சளி இந்த மாதிரிலாம் நிறைய இது போகும். நம்மக்கிட்ட ரா மெட்டீரியல் கிடைக்குங்க. நம்ம தர்றது வந்து பார்த்திங்கன்னா 1 kg 550 ரூபாய்க்கு தரோம். கொரியரோடு சேர்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியரோடு சேர்த்து 600 ரூபாய்க்கு எஸ்டி கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏலக்காய், மிளகு, கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, நிறையா ஸ்பைசஸாக இருக்கட்டும் சரி, பட்டை, லவங்கம், இது மாதிரி ஏகப்பட்டது இருக்குங்க. நட்சத்திர சோம்பு, சீரகம், சோம்பு எல்லாமே இருக்குங்க. ஒரு சிலது நம்ம தோட்டத்தில் உற்பத்தி பண்ணுறோம், ஒரு சிலது நம்ம என்ன பண்ணுறோம் வாங்கி கொடுக்குறோம். அது இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டங்களில், நம்ம தோட்டம்னா எங்கள் தோட்டம் இல்லைங்க, எங்கள் தோட்டத்தை சுற்றி இருக்கிற காடுகளில் தோட்டங்களில் வெட்டி எடுக்கக்கூடியது. இதெல்லாம் ரொம்ப ரேராக கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ சிலர்லாம் கேட்பீங்க, எனக்கு 50 கிராம் கிடைக்குமா, 100 கிராம் கிடைக்குமான்னு. கண்டிப்பாக கிடைக்குங்க. எங்களை பொறுத்தவரை நாங்கள் 50 கிராம்னாலும் அனுப்ப ரெடி. ஆனால் கொரியர் சார்ஜ் 50 ரூபா நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் எங்கள்கிட்ட எவ்வளோ வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு எல்லாத்துலேயும் சேர்த்து 50 கிராம்னாலும் நாங்கள் தர ரெடி. ஆனால் என்னென்னா நீங்கள் வாங்குறத பார்த்து முயற்சி பண்ணுங்கள். எங்ககிட்ட நிறையா பொருள் தரமாக கிடைக்குங்க. ஸோ எங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வீட்டுக்கு உணவுப் பொருளுங்க, அதனால் எல்லாருக்குமே தேவைப்படும். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து தரமான பொருளை ரொம்ப குவாலிட்டியாக தரோம். எங்கள் சைடில் வந்து நாங்கள் கொடுக்குற பொருள் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், நாங்கள் கண்டிப்பாக வந்து மாற்றிக்குவோம். எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும் சரி, நாங்கள் சிறுதொழில் எல்லாமே எடுத்து ப்ராப்பராக தாங்க பண்ணுறோம். இத்தனை நாளாக வந்து நம்மகிட்ட நீங்கள் கண்டிப்பாக நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ இதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா உங்களோட சப்போர்ட்னால் மட்டும்தாங்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வித்தியாசமான பொருளோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.